என் உறவுகளுக்கு வணக்கம். நீதிபதி மேல் செருப்பை வீசிய தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நீதிபதி மேல் செருப்பை வீசிய தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பரமக்குடி நீதிமன்றத்தில் நேற்று மதியம் நீதிபதி வழக்குகளை விசாரித்து கொண்டிருக்கும் பொழுது, வக்கீல்கள் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நபர் வந்தார். அவர் மீது தன் காலில் இருக்கின்ற செருப்பை கழற்றி நீதிபதியின் மீது வீசினார். ஆனால் அந்த செருப்பு நீதிபதி மேல் படாமல் கீழே விழுந்தது. உடனடியாக காவலர்கள் அவரை பிடித்து விசாரித்தனர். பரமக்குடி காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் விசாரித்தனர். விசாரணையில் அவருடைய பெயர் ரமேஷ் பாபு என்பது தெரிய வந்தது. பொன்னையாபுரம் பரமக்குடி பொன்னையாபுரம் நான்காவது தெருவை சார்ந்தவர் என்பது தெரியுது. இவர் சற்று மனநலம் பாதித்தவர் என்று கூறப்படுகிறது. இவருடைய மனைவியும் குழந்தைகளும் இவரை விட்டு பிரிந்து விட்டார்கள் என்று கூறப்படுகிறது. இவருடைய தந்தையார் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக காலமாகி விட்டார். தாயார் தனித்து வசிக்கிறார். ஆகவே ரமேஷ் பாபு மட்டும் தனியாக வசிக்கிறார் என்றும் இவர் மனநிலை பாதிக்கப்பட்டுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. விசாரணையில் இவர் பொன்னையாபுரம் தேவேந்திரகுல வேளாளர் என்பது தெரிய வந்தது. இதைவிட ஆச்சரியம், ஒரு அதிசயம் என்னவென்று சொன்னால், இந்த ரமேஷ் பாபு யார் என்று சொன்னால் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். தமிழக முன்னாள் பெண் அமைச்சரும் தற்போதைய மானாமதுரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான தமிழரசி ரவிக்குமார் அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரர் தான் இந்த ரமேஷ் பாபு. இவர் மனநலம் பாதிக்கப்பட்டு தனியே வசித்து வருகிறார். நேற்றைய தினம் பரமக்குடி நீதிமன்றத்தில் நீதிபதி மேல் செருப்பை தூக்கி வீசியுள்ளார். காவலர்கள் விசாரித்து வருகின்றனர். என்னதான் உறவினர்கள் உடன் பிறந்தவர்கள் வசதியாக இருந்தாலும் கஷ்டம் என்று விட்டால் என்று வந்துவிட்டால் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். அந்த நிலைதான் ரமேஷ் பாபுக்கு. மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மனநல சிகிச்சை அளிக்கலாம் அல்லது மனநல காப்பக காப்பகத்தில் கொண்டு போய் சேர்க்கலாம். அவருடைய கூட பிறந்த சகோதரி சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார், கோடீஸ்வரியாக உள்ளார், முன்னாள் அமைச்சர். ஆனால் இன்றைக்கி மனநலம் பாதிக்கப்பட்டு தெருவில் இருக்காப்புல. ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். ஆகவே பரமக்குடியை சார்ந்த தேவேந்திரகுல தன்னார்வ அமைப்புகள் அவருக்கு மனநல சிகிச்சை அளிக்க முன்வர வேண்டும் அல்லது மனநல காப்பகத்தில் சேர்த்து சிகிச்சை அளிக்க முன்வர வேண்டும்.